வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து பழனியில் ஸ்ரீ கந்தாஸ் அண்ணாலயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய உயர்தர சைவ ஹோட்டலோட திறப்பு விழாவுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இந்த ஹோட்டல் எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புது தாராபுரம் ரோட்டில் பவர் ஆஃபீஸ் தெரியும், பஸ் ஸ்டாப், அதுக்கு பக்கத்துலேயே கணபதி நகரில் தான் வந்து உங்களுக்கு இந்த ஸ்ரீ கந்தாஸ் ஹோட்டல் வந்து திறந்துருக்குறாங்க. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஒரு ஃபைவ் தேர்ட்டி அந்த பிரம்ம முகூர்த்தத்துலேயே வந்து பூஜையெல்லாம் முடிச்சிட்டாங்க. ஒரு eight thirty nine o'clock பார்த்தீங்க அப்படின்னா ரிப்பன் கட் பண்ணி இன்றைக்கி பொதுமக்கள்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு ஆரம்பித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கந்தாஸ் அண்ணாலயா ஹோட்டல் திறப்பு விழா முன்னிட்டு அட்டகாசமான ஆஃபரும் வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஐம்பத்தொம்பது ரூபாய்க்கு பிரேக்ஃபாஸ்ட் கோம்போ ஒன்று, லஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா ஐட்டத்தோடையும் சேர்த்து எழுபத்தி ஒம்பது ரூபா தான். கூட நீங்கள் வந்து ஒரு சைட் டிஷ்ஷையும் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அட்டகாசமான ஆஃபரும் போட்டிருந்தாங்க. காலையிலேருந்தே வந்து ஒரு நல்ல கூட்டம். அதே மாதிரி இந்த ரிப்பன் கட்டிங் செரிமனிக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸு, சொந்த பந்தங்கள், அதே மாதிரி வந்து விஐபிஸ் வந்தாங்க. அவங்கள வச்சு தான் வந்து ரிப்பன் கட் பண்ணாங்க. ஸோ இன்றைக்கி வந்திருந்த கெஸ்ட்டோட நின்று எல்லாம் குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. உள்ளே இவங்களோட ஆம்பியன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரமாதமான லுக்கில் இருந்ததுங்க. மிகப்பெரிய பார்க்கிங் வசதியோட இந்த கந்தாஸ் அண்ணாலயா வந்து இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் வந்து வெளியூர்லேருந்து தாராபுரம், புது தாராபுரம் ரோடு வழியாக நீங்கள் பழனிக்கு வந்தீங்க அப்படின்னா பெரிய பஸ்ஸு, வேனு எதில் வந்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் பார்க் பண்ணிவிட்டு குடும்பத்தோடு சாப்பிட்டு, அதுவும் உயர்தர சைவ ஹோட்டலில் சாப்பிடணும்னா டைரெக்டாக விசிட் பண்ணுங்கள். நம்ம பழனி புது தாராபுரம் ரோடு கணபதி நகரில் பார்த்தீங்க அப்படின்னா கந்தாஸ் பேக்கரின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது இல்லைங்களா, அவங்க தான் வந்து இந்த ஹோட்டலையும் வந்து திறந்துருக்குறாங்க. ஸோ கந்தாஸ் பேக்கரிக்கு வந்து ஏகப்பட்ட ரசிகர் கூட்டம் இருக்குது. அவங்களோட பலகாரம், டீ, காஃபி எல்லாமே அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி இங்கே வந்து உங்களுக்கு காலையில் டிஃபன், மத்தியானம் லஞ்சு, நைட் டின்னர்னு சொல்லிட்டு மூணு நேரமும் போட போகிறாங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் சிறப்பான சுவையில் சைவமாக நீங்கள் சாப்பிடணும்னா கந்தாஸ் அண்ணாலயாவை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வந்த விருந்தினர்கள், சொந்த பந்தங்கள் எல்லாமே வந்து திறப்பு விழா முன்னிட்டு உள்ளே வந்து சாமி கும்பிட்டு இந்த கடையை வந்து மங்களகரமாக இன்றைக்கி வந்து துவக்கி வச்சாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்க ஹோட்டலோட ஆம்பியன்ஸுமே பார்க்குறக்கு அவ்வளவு நீட்டாக இருந்தது. உள்ளே போனாலே நம்ம ஏதாவது சாப்பிடணும்னு தோன்ற அளவுக்கு உள்ளே வந்து அவங்க செட் பண்ணியிருந்தாங்க. நார்மல் ஏரியா ஒன்று இருக்குங்க. அது போக உள்ளுக்குள்ளே ஏசி ஹாலும் ஒன்று வந்து உட்காந்து சாப்பிட்றதுக்கு இருக்குது, ஃபேமிலி ரூம் மாதிரி. ஸோ நீங்கள் ரெண்டில் எது உங்களுக்கு வேணுமோ நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்திருந்த விருந்தினர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க.
ஸ்ரீ கந்தாஸ் அண்ணாலயா ஒரு பியூர் வெஜிடேரியன் ஹோட்டலுங்க. நிறைய பேர் பழனி மலைக்கெல்லாம் வரும்போது ஒரு பியூர் வெஜிடேரியன் ஹோட்டல் எங்கேயாவது இருக்குங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல எல்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த மாதிரி வர்றவங்க இங்கே நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. நிறைய பார்க்கிங் வசதியும் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் பஸ்ஸில் வேனில் வந்தீங்கனாலும் பார்க் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலியாக உள்ளே போய் சாப்பிட்றதுக்கான வசதியுமே இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இவங்களோட லைட் செட்டப்புமே பார்க்க ரொம்ப அழகாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வெளியூர்லேருந்து ட்ராவல் பண்ணிட்டு வரும்போது நம்ம ஒரு ஹோட்டலில் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சாலே ஃபஸ்ட்டு அங்கே ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் சாப்பிடுவோம். ஏன்னா எல்லாம் ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணிட்டு வரும்போது அந்த வசதியை நம்ம எதிர்பார்ப்போம். ஸோ அதுவுமே இங்கே அவைலபிளாக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மார்னிங் செவன் தேர்ட்டிலேருந்தே பிரேக்ஃபாஸ்ட் கிடைக்கும். இட்லி, தோசை, பூரி, பொங்கல்னு சொல்லிட்டு எல்லா ஐட்டமே ரொம்ப டேஸ்ட்டாக கொடுத்துட்ருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் லஞ்சுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் டேஸ்ட்டாகவும் கொடுத்துட்டு இருக்காங்க. நைட்டு டின்னருக்குமே எல்லா ஐட்டம்ஸுமே கிடைக்கும். நீங்கள் பழனிக்குள்ளே இருக்கீங்க, கொஞ்சம் அவுட்டிங் போய் ஏதாவது சாப்பிடணும், வெஜிடேரியனாக சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஸ்ரீ கந்தாஸ் அண்ணாலயாவை ட்ரை பண்ணுங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டலோட ஏசி ஹாலுங்க. ஏசியும் அவைலபிளாக இருக்குது, நான் ஏசியுமே வச்சுருக்காங்க. ரெண்டு செக்மெண்ட்டாக பிரித்து வச்சுருக்காங்க.
இன்றைக்கி திறப்பு விழாக்கு வந்திருந்த கெஸ்ட்டு விஐபிஸ் எல்லாருக்குமே வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சிறப்பான பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ கந்தாஸ் அண்ணாலயாவோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாருமே ட்ரை பண்ணாங்க. அது ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஃபீட்பேக்கும் கொடுத்துருந்தாங்க. இவங்களோட ஏசிகள், நார்மல் ஏரியா முதற்கொண்டு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹைஜீனிக் அண்ட் நீட்டாக இருந்தது. ஒரே சமயத்தில் ஒரு ரெண்டு பஸ்ஸு வந்தாலுமே அத்தனை பேர் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு சீட்டிங் கெப்பாசிட்டியுமே இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பொடி ஊத்தாப்பம், அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இட்லி, பொங்கல் இது எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. கிச்சனுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பேசியஸாக வச்சுருக்கிறாங்க.
கிச்சன் ஏரியாவில் உள்ள டிஃபன் ஐட்டம்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குங்க. பார்க்கும்போதே சாப்பிடணும் அப்படிங்கிற டெம்ட் ஆகுது. பூரியெல்லாம் பாருங்கள், நம்ம வீட்டில் எப்படி சுடுறோமோ சேம் அதே மாதிரியே நீட் அண்ட் க்ளீனாக இவங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பொங்கல். பொங்கல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக நெய் ஊற்றி பண்ணியிருந்தாங்க. பார்க்கும்போதே அந்த பொங்கலோட குவாலிட்டி தெரியுது. இட்லியுமே பார்க்கறதுக்கு வெள்ளை வெள்ளையர்னு நல்லா சாஃப்டாக இருந்ததுங்க, பஞ்சு மாதிரி. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். பொடி தோசை, இட்லி, பொங்கல், பூரி, வடைன்னு சொல்லிட்டு இது எல்லாமே வச்சுருந்தாங்க. இவங்களோட சைடிஷ்மே நல்ல டேஸ்ட்டாகவே இருந்தது.
இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்வீட்டு கேசரி வச்சுருந்தாங்க. அதோடு ஆரம்பித்தோம். நல்லா அதுவே பிரமாதமான டேஸ்ட்டாக இருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா பொங்கல், இட்லி, பூரி, பொடி தோசை அப்படின்னு ஃபஸ்ட் கிளாஸான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. எல்லாமே செம டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ இங்கே கந்தாஸ் அண்ணாலயில் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டரின் பேர்லேயும் உங்களுக்கு வந்து எல்லா ஐட்டமும் பண்ணி கொடுக்குறாங்க. என்ன மாதிரியான விசேஷமாக இருந்தாலும் என்ன குவான்டிட்டியில் நீங்கள் கேட்டாலும் உங்களுக்கு வந்து அந்த ஐட்டங்களை சிறப்பான முறையில் பண்ணி கொடுக்குறாங்க. அது சம்மந்தமான தகவல் தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் உடனடியாக கால் பண்ணி பேசுங்க.